Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மகாராஷ்டிரா சீம்லெஸ் சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடார்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலாக இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 815ன்னு சொல்லி டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் 669ங்கிற லெவலில் ட்ரேடு க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனியாக தான் தெரியுது. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் ஒரு அனாலிசிஸ் கொடுத்துருக்குறாங்க, ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவரும் ஸ்ட்ராங்காக பை சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 37.4% குறைஞ்சிருக்கு. ரெவென்யூ 3.2% குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி Q to Q நம்ம பார்க்கும்போது ரெவென்யூ கிட்டத்தட்ட ஒரு 40 கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 90 கோடி ரூபாய்க்கு கிட்டக்க குறைஞ்சிருக்கு. அதாவது 40%க்கு மேலே குறைஞ்சிருக்கு. இபிஎஸும் பார்த்தோம்னா 9.7ங்கிற லெவலில் இருக்குது. இப்போ எம்எஃப் வந்து என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க, ஹோல்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க 1.65%. எஃப்ஐஐஎஸ் வந்து ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க 2.73%. நம்மளுடைய இந்த தகவல்களை எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய ரேஞ்ச் 792லேருந்து அது வந்து 1250 வரைக்கும் நமக்கு காட்டிக்கிட்டு இருக்கு. 792க்கு கீழே உடச்சி வரும்போது இது வந்து 600 700 586 அந்த ரேஞ்சுக்காகவும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கும் கீழே போச்சு அப்படின்னு சொன்னாக்க 290, 320 to 290க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது. இதே இது இப்போ வந்து ஃபர்ஸ்ட் குவார்ட்டருக்கு உண்டானதுக்கு ஏறி இறங்கிட்டதுனால இப்போ செகண்ட் குவார்ட்டருடைய டிடிஎம், இபிஎஸோட டிடிஎம் 16.32 நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து கீழே இருக்கிறதுனால 583 உடச்சிச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து 900க்காகவோ 986க்காகவோ இதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது. நம்ம இந்த இது எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணுவோம். சார்ட்டில் மார்க் பண்ணால் இவன் வந்து 1778லேருந்து 1084ங்கிற ரேஞ்சுக்கு வந்து இவன் டச் பண்ணிட்டு இவன் கீழே வந்து 539லேருந்து 586ங்கிற ரேஞ்ச் வரைக்கும் சப்போர்ட் லெவலில் எடுத்துட்டான். அந்த லெவல் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இவன் கரெக்டாக அந்த லெவலில் எடுத்துட்டான். எடுத்துட்டு கீழே வந்து பார்த்தோம்னா 569ங்கிற ரேஞ்சில் அவர் ரிவர்ஸ் ஆகிருக்கிறான். சரி, இப்போ இவன் வந்து மிட் பாயிண்டான 762 அதை உடச்சி மேலே போனான்னாக்க 980 982லேருந்து 914லேருந்து 982க்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலும், அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் ஹையான 1078லேருந்து 1084க்கான செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலும், தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலாக 1214லேருந்து 1250க்கான வாய்ப்புகள் தேர்ட் ரெசிஸ்டன்ஸாகவும் இருக்குது. சப்சிக்வெண்ட்டாக அவன் புல்லிஷாக ஆனா அப்படின்னு சொன்னாக்க 1343லேருந்து 1397ஆகவும், அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா 1476லேருந்து 1542க்காகவும் வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் இப்போவே வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் புல்லிஷ்னு வந்துச்சுன்னா இவ்வளோ தூரத்துக்கான ஸ்கோப் இருக்குன்னு நம்ம பார்த்துக்கிறோம். மாறா இவன் வந்து 539 திருப்பி கீழே உடைச்சார்னாக்க சப்போர்ட் பாயிண்ட்டு 452லேருந்து 518ஆகவும், அதுக்கப்புறம் மிட் பாயிண்ட்டு 362ஆகவும் இருக்குது. அதுக்கு அடுத்தது சப்போர்ட் பாயிண்ட்டு 277ங்கிற ரேஞ்சில் இருக்குது. ஸோ இப்போ இவன் வந்து 539 உடைச்சான்னாக்க ஃபஸ்ட்டு சப்போர்ட் 452லேருந்து 518, செகண்ட் சப்போர்ட்டுங்கிறது மிட் பாயிண்டான 362, தேர்ட் சப்போர்ட்டுங்கிறது 277க்கு இருக்குது. இவன் அப்படியே மேலே போய் மிட் பாயிண்ட்டை மேலே அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகி மிட் பாயிண்ட்டு 762ங்கிற லெவலை உடச்சி மேலே ஏறினான்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு 982 to 914லேருந்து 982, second resistance 1078லேருந்து 1084, third resistance 1214லேருந்து 1250. சப்சிக்வெண்ட்டாக அவன் மேலே ஏறினான்னா 1500க்கான ஸ்கோப் இருக்குங்கிறது நம்மளுக்கு புரிதலாக இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்கள், நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.